Hello guys, welcome to 3M Fashions Aari World. இந்த வீடியோவில் வந்து லீவ்ஸ் எப்படி போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி கிளாஸில் சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து லீஃப் flat brush யூஸ் பண்ணி லீஃப்லாம் எப்படி நம்ம ஃப்ரீ ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத அதை தான் வந்து நம்ம இப்போது கிளாஸில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் லீஃப் வந்து ட்ராப் சிம்பிள் போட்டோம் இல்லையா, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது flat brush practice பண்ணும்போது ட்ராப் சிம்பிள் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் நீளமாக ஃபஸ்ட்டு ஒரு ட்ராப் சிம்பிள் போட்டு அதை ஒட்டியே ரெண்டு சைடும் அதே மாதிரி நீள நீளமாக ரெண்டு ட்ராப் சிம்பிள் போடணும். சின்னதாக போடாமல் நீளமாக போடுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளாட்டாக வச்சு போட்டு அது பக்கத்துலேயே, அது வீடியோவில் சரியாக கவர் ஆகலை, முனையிலிருந்து நம்ம இப்படி அழுத்தமாக கொண்டு போய் ஸ்ட்ரெயிட்டாக ஷார்ப்பாக கொண்டு போயிட்டு அதை இந்த எட்ஜில் இருந்து இந்த மாதிரி அதை ஒட்டியே கொண்டு வந்து கரெக்டாக எங்கே முடியுதோ அங்கே ஜாயின் பண்ணிடணும். அப்படி ஜாயின் பண்ணும்போது ஒரு லீஃப் வந்து கொஞ்சம் மடிஞ்சிருக்கிற மாதிரி தெரியும். நான் தேர்ட் போட்டிருக்கேன் இல்லையா, அதில் கடைசியாக அந்த லீஃப் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக தெரிஞ்சிருக்கும், மடிஞ்சிருக்கிற மாதிரி லீஃபு. இதே மாதிரி போட்டு இந்த எட்ஜில் இருந்து அந்த லீஃபை கரெக்டாக கொண்டு வந்து கீழே ஷார்ப்பாக அப்படியே ஜாயின் பண்ணிடணும். எங்கே தொடங்கணுமோ அதிலேயே எடுத்துகிட்டு வந்து அப்படியே முடிச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இது வந்து செகண்ட் லீஃபு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஒய் வந்து ஒய் மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு அந்த எட்ஜ்லேருந்து கொஞ்சம் இப்படி வளைச்சி வளைச்சி அந்த கோடை ஒட்டினா மாதிரியே கொண்டு வந்து எட்ஜில் ஷார்ப் பண்ணி விட்டுறணும். இப்போது சென்டரில் வந்து கேப் இருக்கும், அதையெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கணும், மறுபடியும் மேலேயே ஒரு கோட் வந்து மேலேயே கொடுக்கும்போது அதெல்லாமே கரெக்டாகிடும். மறுபடியும் இந்த சைடும் அதே மாதிரி கொடுங்க. நம்ம one stroke எடுக்கும்போது டபுள் கலர் எடுத்திருப்போம்ல, அதை வந்து கொஞ்சம் மாறாமல் கொடுங்க. இப்போ நான் வந்து மாற்றி வைக்க போயிட்டேன். அந்த மாதிரி மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா அப்படியே கொலாப்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒய் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சைட்லேருந்து அந்த கோடை ஜாயின் பண்ணுற மாதிரியே நீங்கள் கொடுத்துட்டு வரணும். ஷேக் பண்ணிகிட்டே சென்டராக இந்த மாதிரி ஒரு ஸ்டெம் வச்சிட்டிங்கன்னா அது ஒரு அழகாக இருக்கும் லீஃப் மாதிரியே.
நெக்ஸ்ட் வந்து ஒரு ஹார்ட் ஷேப் மாதிரி போட்டு பாருங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட லீஃப் வந்து வரல அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஹார்ட் ஷேப் போட்டுட்டு, இந்த மாதிரி ஹார்ட் ஷேப் போட்டுட்டு அது மேலேயே கொஞ்சம் ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக முன்னாடி போட்ட லீஃப் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி கிடச்சிரும். இப்போது இது ஃபோர்த் லீஃப். இதெல்லாம் நல்லா போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். A4 ஷீட்டில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒய் ஷேப் போட்டோம் இல்லையா, அதையே வந்து நான் தலைக்கீழே போட்டிருக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது டவுன்வேர்டு ஒரு சைடு, அப்வேர்டு ஒரு சைடு, அந்த மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கரெக்டாக ஹேண்ட் பொசிஷன்ஸ்லேயும் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஆரம்பத்தில் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் பொறுமையாக காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டு ஃபினிஷ் பண்ணணும். எட்ஜஸில் வந்து கொஞ்சம் ஷார்ப்னஸ் கொடுத்துக்கோங்க. நம்ம லோட்டஸ்லாம் போடும்போது இந்த மாதிரி லீவ்ஸ்லாம் நம்ம வந்து ட்ரா பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து வரைஞ்சி இல்லை, ஃப்ரீ ஹேண்ட்லேயே பண்ணுறோம், சரிங்களா? ஆரி கிளாஸும் நம்ம சேனலில் எடுத்துட்ருக்குறோம். ஆரி கிளாஸும் fabric painting கிளாஸும் ஜாயின் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி லீஃப் போட்டு நீங்கள் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் அந்த ஷேப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும், சரிங்களா? விட்டுறாதீங்க. A4 ஷீட்லேயோ இல்லை இன்னும் திக் ஷீட்டாக இருக்கும், 200 GSM sheet A4ல் கிடைக்கும். A4 சைஸில் நீங்கள் வந்து அந்த ஷீட் வந்து யூஸ் பண்ணியும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்கள் போடுற எல்லா ப்ராக்டிஸையும் ஒரு ஃபைல் பண்ணி வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் ஏதாச்சும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கிளாஸில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் கேட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி ப்ரைவேட்டாகவும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம் கிளாஸ் டைமிங்கில். இந்த 5 லீவ்ஸையும் நீங்கள் ஒரு A4 ஷீட்டில் ஃபுல்லாக திரும்ப திரும்ப போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். கரெக்ஷன்ஸ் இருந்தால் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா?
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக கிளியர் பண்ணுவோம். இந்த மாதிரி எல்லா ஷேப்ஸ்லேயும் போட்டு நீங்கள் லீவ்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த கிளாஸ் வந்து மறுபடியும் பார்க்கலாம். Thank you.